Taste Daily. Taste the Daily.
Pongal பண்டிகைக்கு இன்னும் 2 தினங்களே உள்ள நிலையில் மதுரை அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு பகுதியில் மஞ்சள் கொத்து அறுவடை பணி தீவிரமடைந்துள்ளது. உரிய விலை கிடைப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
சரி சரி கிடச்சிருக்கு. செலவு பாதி, முதல் பாதி.
இந்த வட்டம் பரவாயில்ல உங்களுக்கு.
பரவாயில்ல இருக்குது.
எவ்வளோ மஞ்சள் கொத்துக்கு எவ்வளோங்க போகுது?
மஞ்சள் கொத்து எவ்வளோன்னா அது மருதையில் 50 ரூபா 60 ரூபா போகுது ஒரு கொத்து. கூடுனா 100 ரூபாய்க்கும் போகும். 50 ரூபாய்க்கு கீழே விலை இல்லை. பொங்கலுக்கு தான் போடுவோம்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் அகிலா. பொங்கல் பண்டிகை இன்னும் 2 நாட்கள் உள்ள நிலையில் மஞ்சள் கிழங்கு அறுவடை இப்போது தீவிரமாக பணியில் ஈடுபட்டு வருகின்றது. உரிய விலை கிடைப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பாலமேடு பகுதியில் பொங்கல் திருநாள் விற்பனைக்காக மஞ்சள் கிழங்கு பயிரிடுவது விவசாயிகள் அதிக பயிரிட்டுள்ளனர். தமிழர்களின் திருநாளான பொங்கல் திருநாளை ஒட்டி குறிவைத்து இந்த மஞ்சள் கிழங்கு பயிரிட்டு கிணற்று பாசனம் அதிக அளவில் விவசாயம் செய்து வருகின்றனர். பொங்கலுக்கு இன்னும் 2 தினங்கள் உள்ள நிலையில் சுமார் 8 மாத பயிரான மஞ்சள் கிழங்கு தற்போது வளர்ந்து அறுவடை செய்யும் பணி மிக தீவிரமாக விவசாயிகள் செய்து வருகின்றனர். ஏக்கருக்கு சுமார் 70,000 முதல் 80,000 செலவு செய்து பயிரிட்டு இந்த மஞ்சள் கிழங்கு பயிரானது சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக விளைச்சல் இருப்பதாக விவசாயிகள் கூறி வருகின்றனர். அதேபோன்று சென்ற ஆண்டு மிக விலை குறைவான விற்பனையானது இந்த ஆண்டு அதிக விலை விற்பனையாவதால் 2 மடங்கு லாபம் கிடைத்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அகிலா.
விவரங்களுக்கு நன்றி குமார்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.